அதிகாரம் நாலு அப்பொழுது இயேசு பிசாசினால் போகப்பட்டார் அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்கள் ஆகும்படி சொல்லும் என்றான் அவர் பிரதியுத்தரமாக மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார் அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்துக்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பெருகையின் மேல் அவரை நிறுத்தி நீ தேவனுடைய குமரனே ஆனால் தாழ குதியும் ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் உமது பாதம் கல்லில் இறராதபடிக்கு அவர்கள் உண்மை கைகளில் ஏந்தி போவார்கள் என்பதாய் எழுதி இருக்கிறது என்று சொன்னான் அதற்கு இயேசு உன் தேவனாகிய கத்தரை பரீட்சை பாராதிப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார் மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் அவருக்கு காண்பித்து நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளே எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான் அப்பொழுது இயேசு அப்பாலே உன் தேவனாகிய பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார் அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான் உடனே தேவ தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள் யோவான் காவலில் வைக்கப்பட்டான் என்று ஏசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு போய் விட்டு செபுலோன் நப்தலி என்னும் நாடுகளின் எல்லைகளில் இருக்கும் கடற்கரைக்கு நகுமிலே வந்து வாசம் பண்ணினார் கடற்கரை அருகிலும் யோதானுக்கு அப்புறத்திலும் உள்ள செபுலோன் நாடும் நப்தலி நாடும் ஆகிய புறஜாதியாருடைய கலிலேயாவிலே இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது சமீபத்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார் ஏசு கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாயிருந்த இரண்டு சகோதரராகிய பேதுரு எண்ணப்பட்ட சீமோனும் அவன் சகோதரன் அந்திரையாவும் கடலில் வலை போட்டு கொண்டிருக்கிற போது அவர்களை கண்டு உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார் உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள் அவர் அவ்விடம் விட்டு போகையில் வேற இரண்டு சகோதரராகிய செபுதேயுவின் மகன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் தங்கள் தகப்பன் செபுதேயு உடனே படவிலிருந்து தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற போது அவர்களை கண்டு அவர்களையும் அழைத்தார் உடனே அவர்கள் படவையும் தங்கள் தகப்பனையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள் பின்பு ஏசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவர்களுடைய செவ ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று அப்பொழுது பலவித வியாதிகளையும் வேதனைகளையும் அடைந்திருந்த சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் சந்திர ரோகிகளையும் திமிர்வாதக்காரரையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள் அவர்களை சொஸ்தமாக்கினார் தெக்க போலியிலும் எருசலேமிலும் யூதையாவிலும் யோதானுக்கு அப்புறத்திலும் இருந்து திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள் அமே